வணக்க மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS MANAPATTAN. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் அருகே உள்ள பேய்க்குளம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புனித தோமையார் ஆலயம் மிக பழமையான, கிட்டத்தட்ட 350 ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயம் இருக்குது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெருவிழா மாலை ஆராதனை, நாளைய தினம் திருவிழா திருப்பலி எல்லாமே சிறப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புனித தோமையாரின் தேர் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாடு புனித யாகப்பர் பஜனை குழுவினர் பஜனை பாடல்கள் பாட வந்திருக்காங்க. ஸோ 10 மணிக்கு இந்த பஜனை பாமாலை பாடல்கள் நம்ம சேனலில் தொடர் லைவ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து புனிதரின் இறை ஆசிரியை பெற்று செல்ல அன்புடன் அழைக்கும் பேய்க்குளம் பங்கு மக்கள். நன்றி மக்களே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு புனித தோமையாரின் திருவுருவ தேர்ப்பவனி மற்றும் மணப்பாடு புனித யாகப்பர் பஜனை குழுவினர் பாடி சூடும் பஜனை பாடல்கள் தொடர் லைவ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே யூடியூப்பில் மட்டும்தான் லைவ் இருக்குது. அதனால் MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட உடனே உங்களுக்கு லிங்க் எல்லாமே வந்து.